வெற சகல மாநகரசை பிரேசபை எல்லாத்துலேயுமே முழுக்களும் லைவ்ல வரும் அதிகாமத்தில் தெற்கும் மேற்கும் எண்ணம் போடல்கூடியிருப்புக்கு நாலு மொத்தம் அதில் மூன்று போடுவோம் கௌசல்யா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் இருக்கிறோம் நான் எப்பயும் சொல்லிட்டு இருந்தேன் அனைப்பு மாநகர சபைக்கு போகிறதுக்கு போறது எல்லாருக்குமே தெரியும் இடம் தேர்தல் இப்போ பாருங்கள்

இதில் மிஸ் ஆகிருக்கிறது வந்து தீவ பகுதியிலாம் வேலனை உருறா துறை மற்றது நடுந்தீவு மற்றது கேர்னர் இந்த நாளும் மிஸ் ஆகிட்டு அது நாளை கட்டுவோம் அதோடு வலிகாமத்தில் தெற்கும் மேற்கும் எண்ணம் போடு இல்லை அப்போ ஆறு எத்தனை மிஸ் ஆகி பயனுண்டு போட்டோம் மொத்தம் பதினொன்று மாறும் பதினொன்று ஆறு போடு இல்லை பயனுண்டு போட்டுட்டோம் கட்டப்பணம் சொல்லி காண இருக்கேன் இப்போ கட்டப்பணம் கிடைச்சிட்டா வடகிழக்கில் சொன்னீங்க இப்போ கிழக்கு மாகாணத்தில் கிழக்கு போட்டாச்சு இப்போ கிழக்கு திருவோணமலையும் திருவோணமலை என்னட மாதிரி பட்டினமூசூழம் ஓ அதுவும் போட்டாச்சு கிழக்கு மற்றது இதுக்கு போடுறதுக்கு போய் கொண்டுருக்குறோம் புது குடியிருப்புக்கு நாலு மொத்தம் அதில் மூன்று போடுவோம் மற்றது மண் வவுனியாவில் அஞ்சில் அஞ்சு எண்ணிக்கிறேன் அதில் மூண்டு காட்டியாச்சு ஆல்ரெடி காட்டியாச்சு மிச்சத்தையும் காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டுருக்குறோம் காசு முடிஞ்சு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டுருக்கேன்

ஜேவிபி கொண்டு விரைவில் நினைக்கிறேன் அந்த ரிப்போர்ட் ஏதோ ஒரு மூன்று மொழிகளை மொழியாக செய்து கொண்டு வரான்னு சொல்லியிருக்கிறேன் அது ஒரு பிரச்சனையாக போகும் மீன் பொலிட்டிக்ஸ் தான் எப்போ இந்த பிரச்சனையாக போகும் மாநகர சபை கடந்த காலங்களில் ஆட்சி அமைக்கப்பட்ட மாநகர சபையினுடைய முதல்வர்களுக்கும் உங்களுடைய முதல்வர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் ஆட்சி நகர்த்தப்படுகிறது கடந்த காலத்தில் மாநகர சபையில என்ன நடக்கிறன்றதே எங்களுக்கு உண்மையாகவே தெரியாது அப்பதான் நடந்தது என்றால் எவ்வளோ ஆசு வருது எவ்வளோ போசு வருது போகுது எங்கே ஒதுக்கப்பட்டதோ ஒன்றுமே ஒரு தருன்னு தெரியாது இந்த முறை யாழ்ப்பாணம் மட்டுமில்லை எடுக்கிற நாங்கள்தல்லுற சகல மாநகர சபை பிரேசபை எல்லாத்துலேயுமே முழுக்களும் லை வரும் அதாவது வந்து நடக்கிற மீட்டிங்கில் இருந்து வாரஹாசு செலவழிக்கப்படுற ஹாசு போறஹாசு அதை விட முக்கியமாக அங்கே இங்கே குப்பைகள் அதுகள் இருக்குன்னு சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஹோட்டல் லைன் ஒன்று சகல செய்வோம் உங்களுக்கு தெற்கில் போனால் தெரியும் இப்போ கொழும்புல ஒன்றுமே ரோட்டில் இருக்காது இப்படி பேக்கெல்லாம் எல்லாம் மாட்டு கழிவுகள் எல்லாம் கொண்டு வந்து கோயிலுக்கு முன்னால் அறிவிலாது ஸோ இப்போ இங்கே அப்படி ஒரு கலாச்சாரம் ஒன்று போய்கொண்டிருக்கோம் அது சூப்பராக முக்கியமாக உங்களுக்கு இதில் போனீங்கன்னா தெரியும் இது உங்களுக்கு சாந்திக்கு படுகொலை செய்யப்பட்ட என்னட மாதிரி செம்மணியா ஓ அதுக்குள்ளே போனீங்கன்னா தெரியும் அந்த வயலுக்குள்ளே அந்த வயலோரங்கள் அதில் இதுல மருத்துவ கழிவுகள் இருந்து எல்லாமே போடுபட்டுருக்கு நாங்கள் அந்த மாதிரியான எல்லாம் நேர பொறுப்பு கூடற இருக்கும் அதை ஏன் க்ளீன் பண்ணல இப்போ உங்களுக்கு இஞ்சால அஞ்சு சந்தி எல்லாம் போனீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு ரோடு வழியெல்லாம் எனக்கு வந்த ஒரு உடனே செய்யலாம் வந்த ஒரு நாளில் செய்யலான்னால் ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுப்பேன் அதுக்கப்புறம் எங்கே என்னோட இருக்கிறார்கள் எல்லாருக்குமே இந்த ஃபைவர் சிஸ்டம்ஸ்லேருந்து கைசன் கைசார் எல்லாமே படிப்பிப்பேன் அதாவது வந்து இந்த குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து தூப்பரவாக இல்லை எங்கள்ட்ட அது யாருக்குமே தெரியாது என்னது அதில் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அது மெயின்டைன் பண்ணுவோம் உங்களுக்கு தெரியும் அந்த கலர் கலர் பேக் வச்சு இங்கே பொலித்தீன் இங்கே இதில் வந்து உக்கக்கூடிய அப்படி போடுறது அப்படி முழு விஷய சிஸ்டம் செய்வோம்னு நினைக்கிறேன் ஒரு மக்களோட ஒத்துழைப்பு இருந்தால் செய்வோம் அதோட முக்கியமாக இந்த வடிப்பு பிரச்சினை எல்லாம் இருக்குது ஸோ இப்போ யாழ்ப்பாணத்தில் பெய்கிற இடம் இல்லை நல்லூரில் தான் இப்போ ஆள் பதினொன்ற வடியாக நல்லூரில் போய் தான் நிற்குது இருந்து முழு தண்ணியும் வந்து அங்கே பக்கம் போய் குளங்களுக்கு போகிற மாதிரி செய்வோம் தண்ணி இஞ்சாவில்

ஓ ஜோகேஸ்வரி அவ வந்து வல்வெடுத்துறையை போட்டிருக்கோம் பிராசனையை வந்து பருத்தூர பிரே சபை சாவச்சேரி ஸோ அவச்சேரி மாணவர சபைக்கு போட்டிருக்கோம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மற்றது எங்கள் ரஜ்ஜியை போட்டிருக்கிறோம் இது சபைக்கு மற்றது நல்லூருக்கு எங்கள்கிட்ட என்ன பேர் திலிப்பண்ணாவை போட்டிருக்கிறோம் வேறு மட்டும் எங்கள் லட்சிகனை வந்து விளையாள் முழுக்க பொறுப்பாக போட்டிருக்கோம் அதில் விளையாண் தென் தென்மேற்கு அவர் பார்க்குறார் மற்றது அந்த அண்ணன் ஓ கொடியாமத்துக்கு ஜெயதாஸ் போட்டிருக்குறோம் மற்ற அது இந்த மெட்டன் பாருங்க போய்ட்ட என்ன இன்னொரு ஆள் அது ஒரு லட்சியம் ஓ மேற்கு போட்டிருக்கான் என்னெண்டா இந்த பிரே சபையெல்லாம் ரன் பண்ணுற சரியான ஈஸி முக்கியமாக நான் எங்கெண்ட டாக்களுக்கு படிப்பேன் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பிச்ச மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சிருக்கிறான் தெரிய பிரச்சனை உண்டிங்க இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபைவே சிஸ்டம் அல்லது ஒரு க்ளீனிங் அது இப்போ உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண கழிவு எல்லாம் ஒட்டு இந்த ஓட்டு மடத்தில் போட்டு ஏறிப்பட்டு பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படி கழிவு முகாமத்துவம் சம்மந்தமாக முக்கியமான பிரச்சனை எடுக்கப்படும் மற்றது நீர்வடிகால் அமைப்பு அதுக்கு பிறகு அந்த அனுமதி இல்லாமல் கட்டப்படுற கட்டுறாங்க எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணி வந்த கம்ப்ளைண்ட் நின்று அதுக்கு எடுக்கப்பட்ட ஆக்சுடன் நின்று எல்லாமே வெப்சைட்டில் இருக்கும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு பச்சிலப்பள்ளி பிரயேசனாக ஓ பிளாஸ்டிக் போத்தல் தயாராக ஓ மட் அது பிளாஸ்டிக் போத்தல் எல்லாத்தையுமே நாங்கள் அந்த கழிவு ஆமத்துல உக்கக்கூடிய பொருள் உக்க உக்க முடியாது இருக்கோம் பட் அது கண பேருக்கு வேலை இருக்குன்னு நினைக்கிறேன் சில பேர் ஒரு நாள்லேருந்து சொல்லியிருக்கேன்னா தாங்கள் அந்த ரீசைக்கிளிங் பிளான்ஸ் கொண்டு வந்து போடுறோம்னு சொல்லிருக்கணும் அப்போ அவை அப்படி போட்டுச்சுனா அது கண பேருக்கு வேலை வரும் அதிலே திருப்பி பேர் ரீசைக்கிள் பண்ணப்பட்டு சாப்பிடப்போ அதிலேயே பார்த்தா தெரியுமா அந்த அதில் போட்டு எரிச்சிக்கிறேன் அப்படி ஆனது நடக்கான்னு நினைக்கிறேன் ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது செய்கிறான்ண்டு

பதினாலு வட்டாரங்களில் வந்து என்ன சொல்கிறது ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து எல்லாத்து சப்போர்ட்டும் தேவை என்று பரவலாக பேசப்படுகிறது இல்லை இல்லை எங்களுக்கு வந்து அதான் சொல்லுங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் தேவைப்பட்ட முக்கியமான இடத்துல நாங்கள் போட்டிட்டு அதில் நாங்கள் ஒரு நாலு இடத்தை எடுத்தாலும் எங்கள் நாங்கள் வந்து அதில் வந்து கிங்காக தான் இருப்போம் அப்போ எங்கள்கிட்ட வார வந்து அதுக்கு நாங்கள் பேரம் பேசுவோம் அதுக்கேற்ற தான் செய்வோம் இப்போ இது எங்களுக்கு முதலாவது எங்களோட கட்சியின் முதலாவது ரெண்டாவது தேர்தல் சந்திக்கிறோம் இப்போ எங்களுக்கு வந்து இப்போ பிறந்த வேலை திட்டங்கள் இருக்கிறபடியாக நாங்கள் முதலாவது மெயினான நடங்கள் சாக வச்சுட்டு உடம்பு கைப்பற்றி தீர்வோம் அந்த பாவுனியா வடக்கு முக்கியம் என்ன சிங்கள பிரதே பிரதேசம் அந்த வாணியா வடக்கை முக்கியமாக பண்ணுறோம் ஆறு ஆகும்